நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம Kowshika ரிவ்யூல பார்க்க போறோம். வாங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க தன் அப்பாவை காப்பாற்றணும், தன் அப்பா வீட்டுக்கு திரும்ப வரணும், அது வரையும் நாம எப்படியாவது இங்கே இருந்து நம்ம அப்பா கூட எப்படியான பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குறுக்கு வழியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கதிரேசனே இப்ப நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே நம்ம கதிரேசன் கூப்பிடுறது ஒரு பக்கம் நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த இடத்துல இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி என்னடா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் கூட்டின்னு போறாரு. அந்த சமயத்தில் நம்ம இஷா இருக்காங்களா, இப்போ அங்க போன் பண்ணி அவங்க வக்கீல் கிட்ட இந்த மாதிரி மீட் பண்றதுக்கான எந்த ஒரு இதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மேடம் கிடைச்சிருச்சு, அவங்க மீட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும் சரிங்களா, நீங்க எனக்கு ஆர்டர் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் கிட்ட சொல்லிடுறாங்க. கதிரேசன் வந்து ஏமாற்றத்தோட திரும்ப மல்லி வெண்பாவை வீட்டுக்கு கொண்டு கூட்டிட்டு வராரு. அந்த சமயத்தில் நம்ம நிஷா போன் பேசினு இருக்காங்க. நான் எப்படியோ சொன்ன மாதிரி நடந்துருச்சு, இந்த வெண்பாக்கிறால அவ கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சுன்னு இருக்கா, என்கிட்ட எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை நைஸா பேசி எங்க அப்பா மூலியமா எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கா, இதை நான் இப்படியே விட மாட்டேன், எல்லாத்தையும் நின்று எதிர்த்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது, எதுல போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சின்ன சின்ன சுவாரஸ்யம் தான் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு பாலத்தவை உருவாக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்க புதுசா பேசினாங்களா வக்கீல், அவங்க இருந்துன்னு குறைஞ்சபட்சம் எங்க கிட்ட 10 லட்சம் வரை உண்டு. 10 லட்சம் தான் குறைஞ்சபட்சமே. அந்த 10 லட்சத்துக்கு கீழேனா ஒரு ரூபாய்க்கு நான் வந்து எதுவும் பண்ண முடியாதுமா. இங்க ஒன்றும் நான் படிச்சுட்டு வந்தேன்ல, அப்போ வந்து அப்படியே சும்மா கோடிக்கணக்கில் நான் வச்சுன்னு இல்லை. நான் படிச்சுட்டு இங்கே வந்தது நான் நியாயத்துக்கு போராடணும்னு மறுபக்கம் சம்பாதிக்கணும்னு தான். நான் இப்பயும் நியாயத்துக்கு தான் போராடுறேன், ஆனால் அதுக்கான ஊதியமும் நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய், மிஸ்டர் விஜய், அவர் எவ்வளோ பெரிய தொழிலதிபர் எல்லாமே, அது அப்பா சார், இப்போ இல்லை, அது அப்பயோ இப்பயோ அது எனக்கு வேணாமா, எனக்கு தேவையெல்லாம் money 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 is always all ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஆல்வேஸ் அல்டிமேட்டா அது நம்மளுக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு வரல. அதனால நீங்க அதுக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க என்னன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் நான் விட்டு போக மாட்டேன் குமாரே, நான் விட்டு போக மாட்டேன். எந்த சூழ்நிலையில எந்த சமயத்துல உன் கூடயே நின்று உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு தான் மறு வேலை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் ஒரு பக்கம் அவரால் முடிஞ்ச ஹெல்ப்பை முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு இருக்காங்க. அரவிந்த் அவர் நல்ல மனசு, அந்த மனசும் இருக்காரு, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மல்லி கூடயே இருந்துன்னு மல்லி எப்படியாவது விஜய், மல்லி, வெண்பா இவங்க சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்கோசரம் எவ்வளவோ தியாகம், எவ்வளவோ போட்டி எல்லாத்தையும் ஒரு பக்கம் பண்ண போயிடணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி மல்லியை இவரு காதலிச்சாரு, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்க வந்து அந்த சமயத்துல மல்லிக்கு பிடிச்சவங்க கூட சேர்த்து வச்சு தனக்கு பிடிச்சவங்க எங்க போனாலும் சந்தோஷமா இருக்கணும், ஐயோ என்னை விட்டு போயிட்டாலே அவ அப்படி போக இப்படி போவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற இந்த காலத்துல அவ எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ள யாருக்கு வரும் அந்த மாதிரி போராடினு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம விஜய் இருந்துன்னு மல்லிக்கு ஏதாவது பேசுறாங்க, மல்லி போய் மீட் பண்ணாங்க. அந்த சமயத்துல மல்லி இதோ பார், எதுக்காகவும் கவலைப்படாத, மனசு உடஞ்சு போயிடாத, எப்படியாவது என்ன வெளியே எடுக்கிறியோ இல்லை வெண்பா உன் கூட தான் இருக்கணும், வெண்பா உன்னை விட்டு போயிடக்கூடாது, வெண்பா தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. விஜய் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன், டுங்களே டுங்களே லிட்டில் சாரு, இனிமே எனக்கு நீங்க தான் ஒரே ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்காதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் ஒரு வேலை பண்ணாரு பாருங்க. ஆனா ஒரு வேலை இல்ல, செம்மையான வேலை. கதிரேசன் என்னென்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க பொண்ணுகிட்ட சொல்றாங்க, இதோ பார், நம்ம லாயர் இருக்கிறாருல, அவர் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபெக்டா இருக்கணும். கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் அந்த விஜய் வெளியே வந்துடும், வெண்பா அப்புறம் நம்ம பேத்தி நம்ம கையை விட்டு போயிடுவா, நான் செத்தாலும் சரி என்னோட பேத்தியை நீ கண்டிப்பா பாத்துக்கணும். கதிரேசா, நீ என்னதான் பிளான் பண்ணாலும் சரி, உன் பிளான் பருப்பு எதுவுமே இங்க வேகாது, இதுக்கு மேல என்னோட ஆட்டம் தான், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சுவாரஸ்யம் ஒரு பக்கம் அதிகமா போயிட்டு இருக்கு. இந்த சுவாரஸ்யத்துக்கு நடுவில் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் மாறும், மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு போராட்டத்துல இப்ப இறங்கிட்டாரு. இந்த போராட்டத்துல ஒண்ணு வெற்றியோ தோல்வியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா விஜய் வெளியே வரணும், இதுக்காக நான் என் உயிரை கடை தர தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நின்று இருக்காரு. இந்த உறுதியான ஒரு மனப்பான்மை தாங்க எல்லாருக்கும் தேவைன்றது. எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சாலும் அந்த இடத்துல உறுதியோட நின்னா எல்லாமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் நம்பின்னு இருக்காரு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது மல்லியாவது மீட் பண்ணி பேச மாட்டோம்ல, நம்ம அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ்ல நம்ம தோத்தாலும் பிரச்சனை இல்லை, விஜயை அங்கேயே ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டணும், அவன் திரும்ப வரக்கூடாது, அவன் வந்தா அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழ மாறும், அவனை தீர்த்து கட்டுற முயற்சியிலையாவது ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. என்னடா இது, ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணுன்னு சொல்லிட்டு எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்களே, இவங்களுக்கு மட்டும் ஏன் எதனால இந்த மாதிரி கேவலமான ஐடியாஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.